இந்த மாநாடு தான் விஜய் அவர்களுக்கு கடைசி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு தாவேக்கான் ஒரு கட்சியா இருக்காது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு தாவேக்கான் ஒரு கட்சியா இருக்காது எழுதி வச்சுக்க விஜய்க்கு துணியளவு தகுதி கூட இல்ல ஒரு சுயநல அரசியல தாங்க விஜய் பண்ணிக்கிட்டு இருக்காரு விஜய் சூழ்ச்சியெல்லாம் பழிக்கவே பழிக்காது ஆளானப்பட்ட சிரஞ்சீவியவே ஓட விட்டாங்க இந்த மாநாடு தான் விஜய் கடைசி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு

ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு இந்த தாவே கண்ட கட்சியே இருக்காதுங்க அதுல எந்த மாற்று கருத்து இல்லை இங்க இப்ப பத்திரிகையாளர் சந்தி ஏன் கேள்வி கேட்கிற மாதிரி நீங்க இந்த மக்கள் மீடியா நீங்க எல்லாம் போய் கேள்வி எழுங்க விஜய்கிட்ட ஓடி தெரிச்சு ஓடிடு ஓடி ஒளியிற ஆளுத அவர் விஜயகாந்தோட பேரை சொல்றதுக்கு விஜய்க்கு எந்த அருகதையும் இல்லைங்க விஜய் நன்றி கட்ட மனிதன் நேத்து நடந்த விஜய் மாநாட்டில் விஜய் வந்து இதுவரைக்கும் வந்து விஜயகாந்த் பேரை சொல்லாதவர் நேத்து ஏன் சொன்னாரு அப்படின்னு கேட்டீங்க அப்படித்தானே எல்லாமே அரசியல் தாங்க ஓன மாநாட்டில் தாவேக்கா கட்சி ஆரம்பிச்ச முதல் மாநாட்டில் இதே விஜயகாந்த் சார் பேரை பத்தி சொன்னாரா சொல்லலை அப்ப இந்த மாநாட்டில் சொல்றாருனா அவர் வந்து சினிமாக்காரன் தானே ஒரு நடிகை நடிக்க நல்லா தெரியுது அரசியல் தெரியல இப்போ நீ விஜயகாந்த் எங்க அண்ணன் இது மதுரை மண்ணுல நான் வந்து எம்ஜிஆர் கூட பழகுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல ஆனா விஜய் அண்ணா கூட நான் பழகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னேன் விஜய் ஏன் இந்த வருஷம் மாநாட்டில் மட்டும் நீ விஜயகாந்த் பேரை யூஸ் பண்றீங்க ஏன் செந்தூர பாண்டியில நடிக்கும் போது அதே தானே உங்க அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணாரு ஆனா அப்பா எஸ் ஏ சந்திரசேகரன் அவர்கள் விஜயகாந்த் செய்த உதவியை இந்த நிமிஷம் வரைக்கும் மறக்கலங்க எல்லா மேடைகளிலும் எனக்கு வாழ்க்கை கொடுத்தவர் கேப்டன் விஜயகாந்த் சார் தான் அப்படின்னு நன்றியை சொல்றாரு ஆனா அப்பா நன்றியா இருக்காரு மகன் விஜய் வந்து நன்றின்ற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாம இருக்காரு நன்றினா என்ன காலத்தினால் செய்த நன்றி சிறிது நாளத்தினும் மான பெரிது அப்படின்னு சொல்றாங்கல்ல அந்த நன்றின்ற வார்த்தைக்கு எஸ் ஏ சி அப்பா என்ன சொல்றாரு நன்றி அப்படின்ற மறுபொருள் விஜயகாந்த் விஜயகாந்த் ஐயா அப்படின்னா அதனுடைய மறுபொருள் நன்றி அப்படின்னு சொல்றாரு ஆனா சுத்தம விஜய்க்கு நன்றிய தெரியலங்க நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் நடிச்சிருக்கிறாரு இனிமேலும் நடிப்பாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பின்னாடி தாவேக்கா அப்படின்ற ஒரு கட்சியே இருக்காது இது ஒரு நடிகங்க ஒரு திரை கவர்ச்சி சிரஞ்சீவி ஆந்திராவில் ஆரம்பிச்சாரு என்ன ஆனாரு அவர் ஓட்ட மாநாட்டுக்கு பத்து லட்சம் பேருக்கு மேல வந்தான் இது ஒரு திரைக்கவர்ச்சி கவர்ச்சி நேத்து நடந்த மாநாட்டுல வந்த ஊரை சுல்லா குஞ்சுங்க ஊர்ல சுல்லா பசங்க சொல்லுவான் பத்து வயசு பன்னெண்டு வயசு பதினஞ்சு வயசு எவனுக்கு ஓட்டு கிடையாது இது நாளைக்கு வாக்கா மாறுமா அதுவும் கிடையாது ஆனா நன்றி உணர்வோடு இருக்கிற ஆஹ் எஸ்ஏசி அப்பா இந்தளவும் கேப்டன் விஜயகாந்தை மறக்கவில்லை ஆனால் எஸ்ஏசி பத்த புள்ள விஜய் அவர் நன்றியை மறந்து விட்டார் அப்படி நன்றி உணர்வோடு இருந்திருந்தார்னா அவர் சண்முக பாண்டியனுக்கு அவர் இதுக்கு முன்னாடி நடித்த விஜய் நடித்த படங்களில் அவருக்கு ஒரு தம்பி கேரக்டரோ ஒரு சப்போர்டிங் கேரக்டரோ ஏதாவது கொடுத்துடலாம் ஏன்னா இந்த தமிழ் சினிமாவில் நடிகனை நடிகை வளர்த்து விட மாட்டான் மேடைக்கு பேசுவான் அப்படி இப்படின்னு ஸ்டேஜ்ல நேற்று மாநாட்டில் பேசுவார் நான் மதுரை மன்னுல்னா எனக்கு ஞாபகத்துக்கு வரும்போது கேப்டன் விஜயகாந்த் சார் அது இல்ல நீ மேடையில சொல்லி அந்த தேமுக வாக்க பிரிக்கிறதுக்கும் இந்த விஜயகாந்த் ரசிகர்களை ஓட்ட கன்வென்ட் பண்றதுக்கும் தான் நேத்து விஜய் அவர்கள் பேசிக்கிறார் நான் எனக்கு இதுல அரசியல் கால் புரட்சி கிடையாது நான் வந்து தமிழக வாழ் உரிமை கட்சியில கலை இலக்கியத்தினுடைய மாநில செயலாளர் இருக்கேன் அப்படி நான் பேசல இப்போ நான் ஒரு ரசிகனா பேசுறேன் நன்றியை நீ செய்யறதா இருந்திருந்தா அன்னை விஜய் அவர்கள் சண்முக பாண்டியனை இத்தனை வருஷமா ஏன் நீ நடிக்க வைக்கல இதே செந்தூர பாண்டியில உன் பட நாளைய தீர்ப்பு சந்திரலேகா மாண்புமுகமானவன் எல்லா படமும் பிளாப்பு அப்ப எஸ் சார் கடல்ல இருக்காரு கஷ்டத்துல இருக்கிறாரு இப்போ என் பிள்ளைய உருவாக்கணும்னு நினைக்கும் போது சோபாம என்ன சொல்றாங்க விஜய் கிட்ட ஒரு வார்த்தை கேளுங்கன்றாரு அப்ப விஜயகாந்த் சாருக்கு போன் பண்ணி இருக்கிறாரு அவர் வீட்டுக்கே நீங்க நீங்க ஏன் சார் வரீங்க நான் வர்றேன்னு சொல்லி வீட்டுக்கு வந்து செந்தூர பாண்டியில விஜய நடிக்க வச்சு விஜய்க்கு ஒரு மறு வாழ்க்கையை கொடுத்தவர் ஐயா கேப்டன் அவர்கள் அப்பேற்பட்ட நல்ல மனிதன் ஒரு நல்ல மனிதனுடைய புள்ளை சண்முக பாண்டியனை விஜய் அவர்கள் ஏன் ஒரு படத்தில் கூட நடிக்கவில்லை நடிக்க வைக்கவில்லை அப்ப நாற்பத்தி ஒன்பது படம் நடிச்சேன் அதுல ஏதாவது ஒரு கேரக்டர் சண்முக பாண்டியன் கொடுத்துருக்கலாம்ல சண்முக பாண்டிய என்ன ஹைட்டு என்ன வெயிட் ஆளு விஜயகாந்த் சார் மாதிரி அழகா இருக்காப்ல அவருக்கு ஒரு சின்ன கேரக்டர் கொடுத்து நீ எஸ்டாப்ளிஷ் விட்டுருந்தீங்கன்னா நீ வந்து விஜயகாந்த் சார பேரை நீங்க விஜய் பயன்படுத்தலாம் இப்ப விஜயகாந்த் சாரோட பேரை பயன்படுத்துறதுக்கு விஜய்க்கு தகுதியே கிடையாது தகுதி யாருக்கு இருக்கு தெரியுமா டைரக்டர் புரட்சி இயக்குனர் அப்பா எஸ் ஏ சந்திரசேகரனுக்கு அந்த தகுதி இருக்கு விஜய்க்கு துளியளவு தகுதி கூட இல்ல முதல் வருஷத்துல விஜயகாந்தோட ஆதரவு தேவைப்படல இப்ப இன்னும் எட்டு மாசத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தல் வருது இப்ப போட்டி கடுமையா இருக்கு திமுக ஒரு பக்கம் அதிமுக ஒரு பக்கம் அண்ணன் சீமான் ஒரு பக்கம் அப்ப விஜய் ஒரு பக்கம் போது இந்த ஓட்டு உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சில்ற சில்றையா மாறும் இது வந்து அரசியல் சூழ்ச்சி இது தந்திரம் கிரிமினலான யோசி கிரிமினல் புத்தி ஏன்னா மதுரை மதுரைனால விஜயகாந்த் சார் தான் அப்ப இந்த மேடையில போன மாநாடு விக்கிரவாண்டியில நடந்துச்சு நீ விக்கிரவாண்டியில நடந்திருந்தீங்க நீ விஜயகாந்த் பேர அங்க பயன்படுத்த முடியல உனக்கு வாய்ப்பு கிடைக்கல ஆனா இந்த ரெண்டா இந்த இரண்டாவது மாநில மாநாடு வந்து நீ மதுரையில பண்ற மதுரை மண்ணில பண்ற அதனால அப்ப யாரை பிடிக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அப்ப கேப்டன் விஜயகாந்த பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பிடிக்கிறாரு இது என்னவா அவர் ஒரு ஐடியா வச்சிருக்காருன்னா இப்ப விஜயகாந்த் சார் எங்க அண்ணன் சொன்னா இந்த தேமுதிமுக தேமு திக தேசிய முற்போக்கு திராவிட கலைஞர் ஓட்டை கொஞ்சம் பிரிப்பதற்கும் விஜயகாந்த் சாரை இன்னும் மானசீகமாக ரசிக்கிற மாதிரி நேசிக்கிற மாதிரி என் தலைவனு அவங்களோட ஓட்டை பிரிக்கிறதுக்குமான ஒரு சுயநல அரசியலை தாங்க விஜய் பண்ணிக்கிட்டு இருக்காரு நிறைய கேள்வி கேட்காதீங்க அரசியலா மாறிடும் விஜய் சூழ்ச்சியெல்லாம் பழிக்கவே பழிக்காதுங்க ஆளானப்பட்ட சிரஞ்சீவியவே ஓட விட்டாங்க ஆளானப்பட்ட காமராஜர் ஐயாவே தோக்க வச்ச சமூகம் இந்த சமூகம் அப்படி இருக்கும்போது எம்ஜிஆர் ஜெயிச்சார்னா எம்ஜிஆர் வந்து கொள்கையில கோட்பாடுல அவர் வந்து அவர் பாடல் மூலமா அதை வச்சார் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செஞ்சாரு அவர் வந்து நல்ல மனம் கொண்டவர் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செஞ்சாரு உழைக்கும் கைகளே உருவாக்கும் கைகளே உலகை புதுமுறையில் உண்டாக்கும் கைகளை அந்த பாட்டு அதே மாதிரி நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இப்படி பாடல்கள் மூலமா இருந்தாரு கட்சியில வந்து அவர் நல்ல எண்ணத்தின் மூலமா வளர்த்தாரு விஜய் ஒரு நடிகன் அவ்வளவுதாங்க அவரால் அரசியல நிலைப்படுத்த முடியாது எந்த தொகுதியில நின்னாலும் அவர் தோக்கத்தான் வாய்ப்பு இருக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் முதல நின்னு வீணாக போகும் இந்த மாநாடு தான் விஜய் அவர்களுக்கு கடைசி மாநாடு இருபத்தி ஆறுக்கு பிறகு ஒரு எழுதி வச்சுக்க மறுபடியும் அவர்கள் நடிக்க வருவார் சொல்லுவாங்க சினிமாவோட பொங்கல் சாப்பிட்டமே சினிமா விட்டு போகவே மாட்டான் அப்படின்னு கடைசி வரைக்கும் விஜய் அவர்கள் இந்த பொங்கலை சாப்பிடாம போகவே மாட்டாரு எழுதி வச்சுக்கங்க இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே அடுத்து ஒரு பெரிய இயக்குநருக்கு அவர் படம் பண்ணுவார் நடிச்சுக்கிட்டே இருப்பாரு என்ன இந்த தடவை வந்து தனிச்சு நிற்கிறாரு ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கியை அவர் பிரித்து காட்டுவார் ஒரு நாற்பது லட்சம் முப்பது லட்சம் ஒரு லட்சம் வாய்ப்பு இருக்கு கோட்பாடு என்ன நானும் பல மேடைகளில் பேசிட்டேன் தான் வெற்றி வருது அதாவது சினிமா நடிகர்கள் ரசிகர்களை தான் உருவாக்குவார்களே தவிர அவருடைய கொள்கை எந்த விதத்துக்கும் உதவாது அவங்களுக்கு கோட்பாடும் கிடையாது கொள்கையும் கிடையாது ரசிகர் மன்றங்களை உருவாக்க ஆனா அவங்களுடைய கோட்பாடு செல்லாது போய் மாநாட்டில் போய் ஒரு லட்சம் சேர உடைச்சிருக்காங்க ஒரு லட்சம் சேர மதுரைக்காரனே மோசமானவன் பாசக்காரன் அவன் சேர கொடுக்கல அதனால கேரளக்காரன் கொடுத்திருக்கேன் அதுலயும் ஒரு லட்சம் சேர உடைச்சு போட்டானுங்க பேச்சு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல்வாதி ஒரு தலைவன் பண்பட்ட பேச்சா இருக்கணும் உன்னுடைய கொள்கை என்ன உன்னுடைய கோட்பாடு என்ன நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி பெற்றால் பெண்களுக்கு பாதுகாப்பை அளிப்பேன் அப்படி சொல்கிறத விட்டுட்டு நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் செஞ்சுட்டான் பெண்களுக்கு இல்ல பாதுகாப்பு தருவேன் நான் ஒரு சிங்கம் சிங்கமே பேசிக்கலி சோம்பேறி கழுதேன் சிங்கம் அது சிங்கம் சோம்பேறி வேட்டையாடுறது யார் தெரியுமா பொம்பள சிங்கம் தாங்க வேட்டையாடும் இதை த லைன் அப்படின்ற இங்கிலீஷ் புக்கை எடுத்து லைன் ஆஃப் பயோகிராஃபி அப்படின்றத விஜய் சார் விஜய் என்ன படிக்கட்டும் தனிப்பட்ட முறையில் ஒரு விலங்கு ஒரு விலங்கை அடிச்சு சாப்பிட்றதுல பவர்ஃபுல்லானது ஒன்னு புலி ரெண்டாவது சிறுத்த சிங்கத்தை விட புளிய விட சிறுத்த பதினாறு பதினாறு அதாவது பதினாறு கிலோமீட்டர் வேகத்துல ஓடக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லானது மேடையில் பார்த்தா சிங்கம் பெரிய அசிங்கம் ஆயிரும் ரெண்டாயிரத்தி பிறகு அப்படியே வேட்டையாடினாலும் பெண் சிங்கம் தான் வேட்டையாடிட்டு வரும் இவர் பேசுனதுல எந்த லாஜிக்குமே இல்ல ஏதோ ரசிகர்களை வச்சுட்டு அப்படி இப்படி பேசிட்டாரு விஜயகாந்த் பேரை யூஸ் பண்ணது உண்மையிலே எனக்கு நான் ஒரு விஜயகாந்தோட மிகப்பெரிய ரசிகன் ரொம்ப வருத்தப்படுறேன் வேதனைப்படுறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு இந்த தாவை கான்ற கட்சியே இருக்காதுங்க அதுல எந்த மாற்று கருத்து இல்லை நீ உழைக்காம களத்துல நிக்காம மக்களுக்காக போராடாம நீ பனையூரே இருந்து நின்று அரசியல் பண்ணா நீ பனையூருக்கு மட்டும்தான் எம்எல்ஏவா இருக்க முடியும் தமிழ்நாட்டுக்கோ தமிழ் மக்களுக்கோ இருக்க முடியாதுங்க என்ன அரசியல்னா விளையாட்டா போச்சாங்க நம்ம படத்தை பத்தி பேச வந்திருக்கோம் நீங்க அதை கேட்டதுனால நான் பேச வேண்டிய சூழல் இருக்கேன் அரசியல்ன்றது இந்த மண்ணுக்காக மக்களுக்காக மொழிக்காக இனத்திற்காக கலாச்சாரத்திற்காக கலைக்காக பண்பாட்டிற்காக காவல்துறையினுடைய அடாபடி அரசியல்வாதிகளுடைய ஊழல் நீட்டு பிரச்சனை மாணவர்கள் பிரச்சனை ஆசிரியர்கள் பிரச்சனை எல்லா களத்துல வந்து நின்று போராடணும் அப்படி போராடுற தலைவர் தான் அண்ணன் வேல்முருகன் விஜய்க்கு என்ன தெரியும் சும்மா வந்து ஒரு ரெண்டு மாநில மாடல் எடுத்திருக்காரு இங்க இப்ப பத்திரிக்கையாளர் சந்தி என்கிட்ட கேள்வி கேட்கிற மாதிரி நீங்க இந்த மக்கள் மீடியா நீங்க எல்லாம் போய் கேள்வி கேளுங்க விஜய்கிட்ட ஓடி தெரிச்சு ஓடிடுவாப்புல ஓடி ஒளியிற ஆளுத ஆனா மேடையில இந்த ரசிகர் இருக்கான்னு சொல்லிட்டு மனப்பாடம் பண்ணிட்டு வந்து பேசுறாரு வேற ஒன்னும் சொல்றதுக்கு ஒண்ணு இல்லைங்க அவர் விஜயகாந்த் பேரை சொல்றதுக்கு விஜய்க்கு எந்த அருகதையும் இல்லைங்க ஆனா அவங்க அப்பா எஸ்எஸ்சி அப்பா நன்றி உள்ள மனுஷங்க இதே கமலா மேடையில நான் கேப்டன் இசை வந்தேன் நானும் என் குடும்பமும் இன்னைக்கு விஜயும் பெரிய உயரத்துக்கு இருக்கிறோம் என்று சொன்னால் அது விஜய போட்ட பிச்சை அப்படின்னு எஸ்எஸ்சி ஏசி சொல்றாரு எஸ் அப்பா நன்றி உள்ள மனிதன் விஜய் நன்றி கெட்ட மனிதன்